நம்மளுடைய ஹேர் பேக்ல சீயக்காய், பூந்தி கொட்டை, அரப்பு, வெந்தயம், ரோஸ்மரி இலைகள், பச்சைப்பயிறு, ஜடாமஞ்சி, கருஞ்சீரகம், செம்பருத்தி இலைகள், செம்பருத்தி பூ, வேப்பிலை, குமட்டிக்காய், ஆளி விதை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட மூலிகைகள்லாம் சேர்த்து தான் தயாரிக்கிறோம். இந்த ஹெர்பல் பேக்கை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். சாதாரண தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர், இல்லைன்னா அரிசி கழுவின தண்ணீரோட மிக்ஸ் பண்ணிட்டு தலையில வந்து நீங்க ஹெர்பல் ஹேர் ஆயில் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா அதை அப்ளை பண்ணிட்டு இந்த ஹேர் பேக்கும் அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டுமே விட்டுட்டு நீங்க தண்ணி போட்டு வாஷ் பண்ணலாம். ஷாம்பு ஷேக்கா போடணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இதுல நம்ம ஏற்கனவே பூந்தி கொட்டை, பச்சை பயிறு, அரப்பு இதெல்லாமே சேர்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தலையில அரிப்பு, பொடுகு இதனால முடி கொட்டுது அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய வெந்தயம், வேப்பிலை, குமட்டிக்காய், பொடுதலை இலைகள் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அரிப்பு பொடுகை வந்து நீக்கிடும். அதோட உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும். அதே சமயத்துல சளியும் பிடிக்காது. முடி வளர்ச்சியையும் நல்லா தூண்டும். நிறைய பேர் நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ஹேர் பேக்கை வாங்கி பயன்படுத்திட்டு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை இது வரைக்குமே நாங்கள் ட்ரை பண்ணது கிடையாது. கம்ப்ளீட்டா 100% ஹெர்பல் ப்ராடக்ட். அதே சமயத்துல அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டும் கிடைக்குது. எப்படிதான் ரெடி பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. நீங்களும் அதுல ஒரு ஆளா இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே இந்த ப்ராடக்ட்டை ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்லயோ இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர்லயோ போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.